SK கிருஷ்ணாவின் ஆதரவாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த மகிழ்ச்சியான விடயம் இன்று இறைவனுடைய அருளினால் நிறைவேறி இருக்கின்றது. உண்மையிலே அவரை நேசிக்கின்ற உறவுகளினுடைய பிரார்த்தனைக்கு கிடைத்த ஒரு நல்ல செய்தியாக வந்து இதை நாங்கள் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக தள்ளி போய்க் கொண்டிருந்த பிணை மனு இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுடன் SK கிருஷ்ணா மற்றும் அவருடைய சகபாடிகளுக்கு பிணையானது வழங்கப்பட்டிருக்கின்றது. பிணை நீதிமன்றத்தினால் வழங்கப்படும் என்று காத்திருந்த அனைவருக்கும் ஒவ்வொரு தவணையும் வெறும் ஏமாற்றம் மாத்திரமே மிஞ்சி இருந்தது. இன்றைய தினம் பிணை கிடைக்குமா என்ற நம்பிக்கை அனைவரிடமும் காணப்படவில்லை. எனினும் இறைவனுடைய சித்தத்தினாலும் அவருடைய ஆதரவாளர்களினுடைய பிரார்த்தனையினாலும் இவ்விடயம் சாத்தியமானது. SK கிருஷ்ணா அவர்கள் இனிமேல் தான் மிகவும் அவதானமாக வந்து செயல்பட வேண்டும். நீதிமன்ற வழக்கானது நிலுவையில் உள்ளமையினால் தேவையற்ற கருத்துக்களை காணொளி வாயிலாக வந்து வெளியிடுவதை வந்து சிறிது காலம் தள்ளி வைத்தல் அவருக்கும் அவரை சார்ந்தோருக்கும் நன்மை அளிக்கும். SK கிருஷ்ணா அவர்கள் தேவையற்ற கருத்துக்களை சமூக வெளியில் கதைப்பதையும் உதவி செயற்பாடுகளை முன்னெடுப்பதையும் வழக்கானது முடியும் வரை தவிர்ப்பது நல்லது. மேலும் உதவி செயற்பாடுகளை மேற்கொள்ள விரும்பின் சட்டபூர்வமான வழிமுறையில் ஆலோசனைகளை பெற்று உதவி செயற்பாடுகளை முன்னெடுத்தல் சிறந்தது. எல்லாவற்றுக்கும் சிறிது காலம் பொறுமை காப்பது அதைவிட சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து.